முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுக கூட்டணியிலிருந்து புரட்சி பாரதம் கட்சியானது விலகுவதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதிமுக கூட்டணியில் நீடித்து வந்த புரட்சி பாரதம் கட்சிக்கு மக்களவையில் தொகுதி ஒதுக்கப்படவில்லை என்ற சூழலில் புரட்சி பாரதம் கட்சியானது அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுவதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. மேலும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து புரட்சி பாரதம் கட்சி தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி அவசர ஆலோசனை மேற்கொண்டு வருவதாகவும் தகவலானது வெளியாகி இருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வென்ற பூவை ஜெகன்மூர்த்தி தற்போது எம்எல்ஏவாக உள்ளார். இந்த சூழலில் மக்களவை தேர்தலுக்கு தொகுதிகள் ஒதுக்கப்படாத நிலையில் அதிமுக கூட்டணியிலிருந்து புரட்சி பாரதம் கட்சியானது விலகவிருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வென்ற பூவை ஜெகன்மூர்த்தி தற்போது எம்எல்ஏவாக இருக்கின்றார். இந்த சூழலில் அதிமுக கூட்டணியில் இருந்து புரட்சி பாரதம் கட்சியானது விலகுவதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. அதிமுக கூட்டணியில் நீடித்து வந்த புரட்சி பாரதம் கட்சிக்கு மக்களவை தேர்தலில் தொகுதியானது ஒதுக்கப்படவில்லை என்ற சூழலில் அதிமுக கூட்டணியிலிருந்து புரட்சி பாரதம் கட்சி விலகுவதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. மேலும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி அவசர ஆலோசனை மேற்கொண்டிருப்பதாகவும் தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வென்ற பூவை ஜெகன்மூர்த்தி தற்போது எம்எல்ஏவாக உள்ளார். இந்த சூழலில் மக்களவை தேர்தலில் தொகுதிகள் ஒதுக்கப்படவில்லை என்ற நிலையில் அதிமுக கூட்டணியிலிருந்து புரட்சி பாரதம் கட்சியானது விலகவிருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுக கூட்டணியிலிருந்து புரட்சி பாரதம் கட்சியானது விலகுவதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. அதிமுக கூட்டணியில் நீடித்து வந்த புரட்சி பாரதம் கட்சிக்கு மக்களவையில் தொகுதி ஒதுக்கப்படவில்லை என்ற சூழலில் அதிமுகவிலிருந்து விலகுவதாக புரட்சி பாரதம் கட்சி விலகுவதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. மேலும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி அவசர ஆலோசனை மேற்கொண்டிருப்பதாகவும் தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவைத் தேர்தலில் தொகுதிகள் ஒதுக்கப்படவில்லை என்ற சூழலில் அதிமுக கூட்டணியிலிருந்து புரட்சி பாரதம் கட்சியானது விலகுவதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் ரேவதி. அவரிடம் கேட்கலாம். ரேவதி, வணக்கம். மக்களவைத் தேர்தலில் தொகுதிகள் ஒதுக்கப்படாத சூழலில் அதிமுக கூட்டணியிலிருந்து புரட்சி பாரதம் கட்சி விலகுவதாக தகவலானது வெளியாக இருக்கின்றது. விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. நாடாளுமன்ற மக்களவை தேர்தலை பொறுத்தவரை பல்வேறு கட்சிகளும் தங்களது கூட்டணிகளை முடிவு செய்து தொகுதி பங்கீட்டையும் இறுதி செய்து வருகின்றன. அந்த வகையில் அதிமுகவை பொறுத்தவரை அதிமுகவுடன் தற்பொழுது கூட்டணி கட்சிகளாக இணைந்திருப்பதாக புதிய தமிழகம் கட்சி, SDPI கட்சி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மற்றும் புரட்சி பாரதம், தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் அதிமுகவுடன் கூட்டணியில் இணைந்திருக்கின்றன. இந்த நிலையில் புரட்சி பாரதம் கட்சி சார்பில் அதாவது திருவள்ளூர் தொகுதியை முக்கியமாக தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தனர். குறிப்பாக திருவள்ளூர் தொகுதி, அப்படி இல்லை என்றால் விழுப்புரம் தொகுதி, இரண்டு தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியை புரட்சி பாரதம் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அதிமுக தரப்பில் தொகுதி அறிவிப்பு வெளியாகும் பொழுது புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதியும், SDPI கட்சிக்கு ஒரு தொகுதியும், தேமுதிகவுக்கு 5 தொகுதியும் என மொத்தம் 7 தொகுதிகளை தவிர கூட்டணி கட்சிகளுக்கு எந்த தொகுதியும் ஒதுக்கப்படவில்லை. ஒட்டுமொத்தமாக 33 தொகுதிகளில் அதிமுக வேட்பாளர்கள் நேரடியாக களம் காண்கிறார்கள். இந்த நிலையில் தொடர்ந்து புரட்சி பாரதம் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய கோவை ஜெகன்மூர்த்தி நேரடியாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை 2 தினங்களுக்கு முன்பு கூட நேரடியாக அவரது பசுமை வழிச்சாலையில் உள்ள இல்லத்தில் நேரடியாக சந்தித்து இது குறித்து வலியுறுத்தியிருந்தாகவும் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து இந்த வலியுறுத்தலானது தொடர்ந்து வந்த நிலையில் அந்த கட்சி நிர்வாகிகளும் கூட நேரடியாக வந்து தொகுதி பங்கீட்டு குழுவினரையும் சந்தித்து இந்த திருவள்ளூர் அல்லது விழுப்புரம் தொகுதியில் ஏதேனும் ஒரு தொகுதியை ஒதுக்க வேண்டும் என்று தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் அதிமுக தரப்பிலிருந்து எந்த ஒரு தொகுதியும் ஒதுக்கப்படாத நிலையில் புரட்சி பாரதம் கட்சியினர் அதிருப்தியில் இருப்பதாக தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் நேற்றைய தினம் ஒரு அவசர ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றதை பார்க்க முடிந்தது. இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்தவரை அதிமுக கூட்டணியிலிருந்து புரட்சி பாரதம் கட்சி வெளியேறுவதா அல்லது ஆதரவு மட்டும் அளிப்பதா என்பது குறித்து இந்த உயர்மட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் ஆலோசித்து இருப்பதாக தகவல்கள் வெளியானது. பூந்தமல்லியில் இந்த உயர்மட்ட நிர்வாகிகள் கூட்டமானது நடைபெற்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் நந்தனத்தில் செய்தியாளர் சந்திப்பையும் புரட்சி பாரதம் சார்பில் வைத்திருக்கிறார்கள். அந்த செய்தியாளர் சந்திப்பை பொறுத்தவரை புரட்சி பாரதம் கட்சி அதிமுக கூட்டணியில் இருந்து விலகுவதா அல்லது என்ன நடவடிக்கை எடுப்பது என கூட்டணியில் இருந்தும் கூட கேட்ட தொகுதியில் ஒதுக்கப்படாத அதிருப்தியில் இருக்கக்கூடிய நிலையில் கூட்டணியில் இருந்து விலகுவதா ஆதரவு மட்டும் அளிப்பதா என்பது குறித்து ஆலோசித்து முடிவெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதனை இன்றைய தினம் அறிவிப்பதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் புரட்சி பாரதம் கட்சி தலைவர் இந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். பல்வேறு தரப்பிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் என்னவென்றால் அதிமுக கூட்டணியிலிருந்து புரட்சி பாரதம் கட்சி இந்த அதிருப்தியின் காரணமாக விலக அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதாக தற்போதைய சூழலில் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவராத சூழலில் புரட்சி பாரதம் கட்சி என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பது குறித்து விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரீதா.
தற்போதைய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.